காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் சங்கராச்சாரியார் உத்தரவின் பேரில் உலக மக்கள் நன்மை கருதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி வித்யா மண்டலியின் சார்பில் சிறப்பு பாராயணம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கரமட வளாகத்தில் சங்கராச்சாரியார் உத்தரவின் பேரில் ஸ்ரீ காமகோடி வித்யா மண்டலியின் சார்பில் உலக மக்கள் நன்மை கருதி மகா பெரிவா பிருந்தாவனத்தின் முன்பு சிறப்பு பாராயணம் நடைபெற்றது. நிர்மலா வேணுகோபால் தலைமையில் இதில் ஏராளமான மகளிர் கலந்து கொண்டு கௌரி தசகம், குரு கீர்த்தனைகள், கந்தர் அனுபூதி, பெரியவா கீர்த்தனைகள் உள்ளிட்ட பாடல்கள் அடங்கிய பாராயணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்திலும் சிறப்பு பாராயணம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மகா பெரிவா பிருந்தாவனத்தில் சிறப்பு பிரார்த்தனை செய்து பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
श्रीमज्जयेन्द्र सरस्वती श्रीपादानां तदन्ते वासिवर्य श्रीमच्छङ्कर विजयेन्द्र सरस्वती श्रीपादानां च चरणनलिनयोः सप्रश्रयं साञ्चलिवन्तं च नमस्कुर्मः। स्थापितलोकिनिरन्तरशिरयुग्या बालादित्य श्रेणि समान युतिपुञ्जा गौरीमम्बा गौरीमम्बामम्बुरुवाशी चन्द्रापीडानन्दितमन्दस्मितवक्त्रा चन्द्रापीडालङ्कृतनीलालकपारा इन्द्रोपेन्द्रार्चितपादाम्बुजयुग्मा गौरीमम्बामम्बुरुवाक्षी आदिशान्तामक्षरमूर्त्या विलस ब्रह्मानन्दमयीं तां कलितापा गौरीमम्बामम्बुरीं अभमीळे मूलाधारादुत्थितविद्या विधिरन्ध्रम् सौरं सान्द्रं व्याप्य विहारज्वलिताङ्गी गौरीमम्बामम्बुरुवाक्षी अभीळे नित्यशुद्धो निष्कल एको जगदीशः साक्षी यस्या सर्गविधौ संहरणे च विश्वत्राणपीडनलोलां शिवभक्त्या मुक्षौलीनमखण्डं भूयो भूय प्रादुरभूदुत्थितमेव पत्या सा स्वयमेव कल्याणी तां कल्पलतामानतिबाधा गौरीमम्बामम्बुरुहाक्षीमहनीये आशापाशक्लेशविनाशं विदधाना पादाम्भोजध्यानपरा गौरीमम्बामम्बुरुहाक्षीमहनीये प्रातःकाले भावविशुद्ध प्रणिधाना भक्त्या जल्पति गौरी दशकं यः वासां सिद्धिं सम्पदमग्रयां शिवभक्तिं तस्यावश्यं पर्वतपुत्री विदधाति तस्यावश्यं पर्वतपुत्री विदधाति। துணை மாலை திறந்திடவே பஞ்சக்கர ஆடை பதம் பணிவான் ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே மணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உள்ளாசையாம் வினோதன் நீ அலையோ எல்லாம் அறையிழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்வார் கடல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்டகை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ சிலைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவர் தொடுவேலவனே. மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திரனே அகமாலை மடந்தையர் என்றயரும் சகமாயையுழின்று தயங்குவதே. இனியான மனோசிலை மீதுனதா அடியார் அரவிந்த மருங்குமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதிமோக தயாபரணே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறை தாழிறைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூழ்கேள் அகமாமினுயிர் சிகரம் கெடமை பொருள் பேசியவம் குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதாண்டவன் சகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல்வளை பட்டூசர் பழும் பழவென்றொழியே கட்டூரவே சைல தெரியும் நிட்டூர நிராகுல பயனே ஆர்மாமிசை காலன் வரை கலவர் தேமாமிசை வந்தெதிரப்படுவார்
மாதா கட்டி செவ்வாய்க்கிழமை எல்லாம் பூர்த்தி பண்ணியிருக்கா. இனிமேல் காமாட்சி சன்னிதியில் பூர்த்தி பண்ணி அம்பாள் தரிசனம் பண்ணிக்கணும். இதே மாதிரி நிறைய நிறைய நல்லா நடக்கணும். எல்லாரும் சேமமாக இருக்கணும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சரணம் தேஹி சந்திரசேகர குருமூர்த்தே பூர்ணசுதாபே காமகோடி பீடாதிபதே சரணே சரணம் தேஹி தே சந்திரசேகர குருமூர்த்தே. அக்ஷயானந்த சித்தத்தே शिवाकृते रक्ष रक्ष मां तपोनिधे चन्द्रशेखर गुरुमूर्ते चन्द्रशेखर गुरुमूर्ते चन्द्रशेखर गुरुमूर्ते।
எல்லாரும் ஏன் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இங்க பாருங்க, போட்டோவை பாருங்க. ஆ.
மாமி திரும்புங்க.
Shankara Hara Hara Shankara Jaya Shankara Hara Hara Shankara Jaya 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 Jaya Shankara.